உங்ககிட்ட ஒரு சின்ன கொஷின் கேட்கவா? நம்மளை பார்த்து யாராச்சும் சிரிச்சாங்கன்னா ஏன் சிரிக்கிறோம்? அதாவது நம்ம பார்க்குறவங்க ஹாப்பி மூடில் இருந்தால் ஏன் நாமளும் ஹாப்பி ஆயிடுறோம்? சோகமாக இருந்தால் ஏன் நம்மளுக்கும் சோக ஃபீலிங் வந்துடுது? சிம்பிளாக சொல்லணும்னா கூட இருக்கிறவங்க யானிங் பண்ணாங்கன்னா, அதாவது கொட்டாய் விட்டாங்கன்னா ஏன் நம்மளுக்கும் வருது? இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இதுக்கு என்ன காரணம்? காரணம் இருக்குது. நம்ம பிரெயினில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் நர்வ் செல்ஸ் தான். அதுக்கு பேர் mirror neurons. தமிழில் கண்ணாடி நரம்பணுக்கள். இதை 1990s-ல் இத்தாலி சயின்டிஸ்ட் ஜியாகாமா ரிசாலாட்டியும் அவங்க கொலீக்ஸும் சேர்ந்து மெக்காக் மங்கியோட பிரெயின் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து கண்டுபிடிச்சாங்க. இது நம்ம மூளையில் ப்ரெமோட்டார் கார்டெக்ஸ் பகுதியில் தான் இருக்குது. நம்ம பிரெயினில் சுமார் 86 பில்லியன்ஸ் நியூரான்ஸ் இருக்குங்க. அதில் mirror neurons தான் மற்றவங்களோட ஆக்ஷன்ஸ் அண்ட் எமோஷன்ஸை நம்ம பிரெயின்லேயே காப்பி பண்ண வைக்கிது. அதனால தான் நீங்கள் எந்த செயலும் செய்ய வேணாம், யாரோ செய்கிற செயலை பார்த்தாலே நம்ம பிரெயின் அந்த நியூரல் சர்க்கியூட்ஸை ஆக்டிவேட் பண்ணும். ஸோ நீங்கள் பண்ணுற மாதிரி அந்த இமேஜினேஷனுக்கு போயிடுவீங்க. சிம்பிள் எக்ஸாம்பிள், மூவி தேட்டர் போகிறோம். மூவி சீன்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம எமோஷனல் மாறுதில்ல, இதுதான் ரீசன். குழந்தைங்க கூட எமோஷ்னல் லேர்னிங்கை mirror neurons மூலியமாக தான் கற்றுக்குறாங்களாம். அதனால தான் குழந்தைங்களுக்கு முன்னாடி நல்லதே பேசணும், நல்லதே செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்போவே நம்ம திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லிட்டாருங்க, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்கிறேன் என்று. இதுவும் மிரர் நியூரானோட கான்செப்ட் தானே. ஸோ ஞாபகம் வச்சுங்க, அடுத்த தடவை யாராவது யானிங் பண்ணாங்க, நீங்களும் கூடவே பண்ணீங்கன்னா அது உங்கள் ஃபால்ட் இல்லை, அது உங்கள் mirror neurons தான் ஒர்க் பண்ணுது. அதனால் நாமளும் பாசிட்டிவ் பர்சனாக இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பாசிட்டிவாக வச்சுப்போம். Thanks for வாட்சிங். பை.